இப்போது ஆதாரபூர்வமாக ராகுல் காந்தி அவர்கள் அதை அம்பலப்படுத்தி இருக்கிறார். இது மிகப்பெரிய ஆபத்து, ஜனநாயகத்திற்கு எதிரானது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பாஜகவின் இந்த தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலுக்கு எதிராக அணிதிரள வேண்டிய தேவை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஊழல் இதுன்னு சொல்லியிருக்காங்க. போலி வாக்காளர்கள் ஒரே இடத்துல நிறைய இருக்கிற அந்த இது தேர்தல் சமயம் நெருங்கி இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்தை தங்களுக்கு தோதுவாக வளைத்து தில்லுமுள்ளு செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பது அவ்வப்போது ஒரு யூகமாக சொல்லப்பட்டு வந்தது. இப்போது ஆதாரபூர்வமாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் அதை அம்பலப்படுத்தி இருக்கிறார். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அமித்ஷா சொல்லியிருப்பார் என்ற ஒரு ஐயத்தை உருவாக்குகிறது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற SIR நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற 11ஆம் தேதி ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பேரணி நடத்த இருக்கிறோம். இது மிகப்பெரிய ஆபத்து, ஜனநாயகத்திற்கு எதிரானது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பாஜகவின் இந்த தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலுக்கு எதிராக அணிதிரள வேண்டிய தேவை.
தமிழகத்துல இந்த மாதிரி வந்து போலி வாக்காளர்கள் இணைக்கப்பட்டிருக்கதா இன்னைக்கு துரைமுருகன் அவர்களும் குற்றம் சாட்டிருக்காரு. எதிர்கட்சி அதை பத்தி எதுவும் பேசல.
பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவால் இதை பேச முடியாது. அவர்கள் இந்த தில்லுமுள்ளுக்கு துணை போவார்களே ஆனால் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து மத்தியஸ்தம் பண்ற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்காங்க பாமக அந்த பொதுக்குழு விவகாரத்துல. இது எப்படி பாக்குறீங்கன்னா,
இதில் நான் கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
கட்சியோட நலனை கருத்தில் கொண்டு பேசணுன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
இதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
ஆனா இப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடைபெறுது, அரசு கவனம் செலுத்தல நம்ம குற்றச்சாட்டு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயமாக நான் முதல்வர் அவர்களை சந்தித்து பேசினேன். நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர் நான் KN Nehru அவர்களிடத்திலும் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த 5, 6 மண்டலங்களை சார்ந்த 1900 தூய்மை பணியாளர்களை அதே திட்டத்தின் கீழ் மறுபடியும் பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். 1953 பேர் என்று சொல்கிறார்கள். NULM என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் கீழ் அவர்கள் தொடர்ந்து பணி செய்ய அனுமதிக்க வேண்டும். அதற்கு மேற்பட்டு தேவைப்படுகிற தூய்மை பணியாளர்களை அவுட் சோர்சிங் மூலமாக எடுத்துக்கொள்வது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதை தூய்மை பணியாளர்கள் அந்த போராட்டத்தில் உள்ளவர்கள் கூறுகிறார்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.